Hi friends, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சத்தான இயற்கையான எண்ணெய் காசுறது எப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிடணும். 8 பாதாம் எடுத்திருக்கோம், இதோ முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிடணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி எடுத்திருக்கணும். மருதாணி, 100 கிராம் வெங்காயம், 10 செம்பருத்தி இலை, ஒரு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, ஒரு பிடி அளவுக்கு துளசி, 4 நெல்லிக்காய், 2 கத்தாழை, ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பிடி அளவுக்கு வேப்பிலை, 10 செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவிலே 2 வகை இருக்கு. ஒத்த செம்பருத்தி, ரெட்டை செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி 2 வகை இருக்கு. நம்ம தலைமுடிக்கு வந்து ஒத்த செம்பருத்தி தான் யூஸ் பண்ணணும். இது வந்து கரிசலாங்கண்ணி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிலே 2 வகை இருக்கு. மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி 2 வகை இருக்கு. மஞ்சள் கரிசலாங்கண்ணி பாத்தீங்கன்னா மருத்துவத்துக்கு தான் ரொம்ப உதவா இருக்கும். உடம்புக்கு சாப்பிட்றோம் இல்லைங்களா உள்ளுக்கு, அதுக்கு உதவும். வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து தலைமுடிக்கு ரொம்பவே உதவும். வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளை கலர்ல பூ இருக்கு பாருங்க, அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லிட்டு. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இதோட இலை இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த இலைய வந்து இப்படி பறிச்சுட்டு கையில ஜஸ்ட் இப்படி தேய்ச்சிங்கனாலே போதும், நல்லா கருப்பாகும். ஜஸ்ட் ஒரு செகண்டு கூட ஆகாது. பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கு பாருங்க. இன்னும் போக போக நல்லா கருப்பாகும் கை. அந்த அளவுக்கு நமக்கு தலைக்கு வந்து முடிக்கு நல்லா கருப்பை கொடுக்கும், கருப்பு நிறத்தை கொடுக்கும், இலை நிறைய நல்லாவே தடுக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கருப்பாயிடுச்சு. இதை விட நல்லா கருப்பாகும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்க தலைமுடியும் கருப்பாகும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம எண்ணெய் காசுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க இலையெல்லாம் அலசி எடுத்தாச்சு. வெள்ளை கரிசலாங்கண்ணியை அந்த இலையை ஒன்று எடுத்துக்கணும். அப்புறமா நம்ம பாதாம் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, இந்த தோல் இப்படி பண்ணால் உரியிற அளவுக்கு இருக்கிற மாதிரி ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயத்தை நம்ம தோல் உரிச்சு வச்சுக்கலாம். அப்புறமா இந்த கத்தாழை வந்து சைடில் இருக்க முள்ளெல்லாம் எடுத்துட்டு ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி இலை வந்து பார்த்தீங்கன்னா அதோட இதழ் ஒண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கணும். இந்த காம்பு வேணாம், இதழ் ஒண்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலை, கருவேப்பிலை, துளசி அதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மருதாணி.
கூடவே மருதாணியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இலை வகை எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாதாம், வெங்காயம், கத்தாழை, அப்புறமா கருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், கத்தாழை, பாதாம் இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரிசலாங்கண்ணியை அரைச்சி வச்சாச்சு. இயற்கையாகவே இந்த கரிசலாங்கண்ணி எப்படி கருப்பாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் முடியும் கருப்பாகும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சிருக்க வெந்தயத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நம்ம வெந்தயத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செம்பருத்தி பூ இதில் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே எண்ணெய் காசுறதுக்கு போட்டுடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எண்ணெய் காசுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. உங்கள் வீட்டில் இரும்பு கடாயாக இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாய் கூட வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் அது இல்லை, இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். இரும்பு கடாயில் வச்சு காசுறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதில் அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லெண்ணெய் வந்து 150 கிராம் அளவுக்கு ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டுமே. மிதமான சூட்டில் இதை காய்ச்சணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சதெல்லாம் அதில் போட்டுக்கலாம். முதல்ல இலை வகையை அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை அதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா கருஞ்சீரகம், பாதாம் அதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். வெந்தயம் அரைச்சி வச்சிருக்கிறதையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீயும் அந்த சேனல் உரிமையாளர் தானே?
கரிசலாங்கண்ணியை நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லையே, நீ ஒரு வீடியோ பேச வேண்டியதானே? அபிசன் போட்டிருக்கு சேனலு.
அப்பப்போ நீங்கள் கலரி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா பாத்திரம் அடி பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து வெள்ளையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நம்ம இந்த இலைங்க, வெந்தயம் இதெல்லாம் போட்டுக்கோம் இல்லையா, இதனால் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்மளுக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 50 கிராம் அளவுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது வேணாம்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த எண்ணெய் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி க்ரீனாக இருக்கு. ஆனால் அது வந்து க்ரீன் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி பிளாக் கலர் மாதிரி ஆகும்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெயோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இந்த எண்ணெய் வந்து எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிக்க இந்த கொதிப்பு மாதிரி அந்த பபுள்ஸ் மாதிரி வருது இல்லையா, அது அடங்கிடுச்சுனாவே பச்சை வாசனை போயிடுச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி எண்ணெயும் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எந்த அளவுக்கு பபுள்ஸ் வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா அடங்கணும். இப்போ நான் ஏன் வந்து இந்த இதழை போடல அப்படின்னா, நம்ம முதல்லயே போட்டோம்னா இந்த இதழ் வந்து கருகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதோட சத்து எதுவுமே அந்த எண்ணெயில் இருக்காது. நம்ம லாஸ்ட்டாக இறக்கும் போது சூடு கொஞ்சம் பதமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அது நம்ம அதை கொதிக்காது. அப்போ நம்ம இதை போடும் போது இதோட எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 25 நிமிஷத்துக்கு இதை நம்ம சிம்லேயே வச்சு கலரி விட்டுட்டு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ ஸ்டவ் வந்து சிம்மில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொதியெல்லாம் அடங்கிருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூ இதை போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அது போட்ட உடனே அந்த செம்பருத்தி பூ கலரே மாறிடுச்சு. அதனால நம்ம முதல்ல போட்டிருந்தோம்னா செம்பருத்தி பூ கருகி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதோட சத்தே இருக்காது. இதை வந்து நம்ம ஏன் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும் அப்படின்னா, அப்போதான் இந்த எண்ணெய் வந்து கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் 6லேருந்து 8 மாதம் வரை யூஸ் பண்ணலாம். அது இந்த 8 மாதம் வரைக்கும் இந்த எண்ணெய் கெடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். இப்போ இந்த எண்ணெய் வந்து 5 மணி நேரம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுன பிறகு நம்ம இதை ஒரு காட்டன் துணி போட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போடும் போது இந்த எண்ணெய் எவ்வளோ வெள்ளையாக இருந்துச்சுன்னு பாருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு மாதிரி பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம போட்ட இலை வந்து பச்சையாக தானே ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இப்போ பாருங்க நல்லா கருப்பாயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஐட்டம்ஸில் உங்களுக்கு கிடைக்கலனா நாட்டு மருந்து கடையில் இதோட பொடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் வாங்கி கூட காசிக்கலாம். இதே மெத்தட் தான், ஆனால் இதை அரைச்சி போடுறதுக்கு பதில் அந்த பொடியை நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே போடலாம். இதை ஆறிட்டோன்னையே நம்ம இதை வடிகட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு காட்டன் துணியில் நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து ஃபில்டர் ஆகிட்டே இருக்கு. இதை நீங்கள் காட்டன் துணியில தான் ஃப்ரெண்ட்ஸ் வடிகட்டணும்.
பாருங்க, உங்களுக்கு இதில் பார்க்க உங்களுக்கு கிளியராக தெரியும். எண்ணெயோட கலரும் உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நம்ம போட்ட இலைங்களோட சாறுலாம் அதில் இறங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக் கலரில் வந்திருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயை வடிகட்டின திப்பி, அதாவது அந்த இலையை அரைச்சி போட்டோம் இல்லையா, அந்த திப்பி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதை வந்து நீங்கள் தூக்கி போட்டாலும் போடலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் தலைக்கு குளிக்கும் போதோ உடம்பு குளிக்கும் போது தேய்ச்சி கூட குளிக்கலாம், நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நாங்கள் நெல்லிக்காவும் ஆட் பண்ணியிருக்கோம். நெல்லிக்காவும் அரைச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணோம். எல்லாம் ஆட் பண்ணும்போது அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் அரைச்சி வச்சுருந்தோம், ஆனால் உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காட்டலை. இப்போ பாருங்கள், இதை வந்து ஒரு டப்பாவில், இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் வந்து நீங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் வந்து கெடாது. 8 மாதம் வரைக்கும் இந்த எண்ணெயே கெடாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஆயில் பாத் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த எண்ணெய் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எண்ணெய் தயார். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம அபிசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். Thank you, bye.